வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டுள்ள கட்டிடங்களை கவர்னர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். கலாச்சார மையத்திற்கு மின் இணைப்பு கொடுக்காததால் இருண்டு கிடந்தது. அதை பார்வையிட்ட கவர்னர் உடனே மின் இணைப்பு தர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
பாண்டிச்சேரி தன்னுடைய தொன்மையான பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக மத்திய மாநில அரசுகளினுடைய துணையோடு பழைய கட்டடங்கள் அதனுடைய பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படுகிறது. அதை இன்றைக்கு பார்ப்பதற்காகவும் எப்படி இந்த கடற்கரை சாலையை முழுமையாக வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு பயன்படுகின்ற விதமாகவும் பாண்டிச்சேரி மக்கள் கடின உழைப்புக்கு பின்பு தங்களுடைய மாலை நேரத்தை இனிமையாக கழிப்பதற்காகவும் திட்டமிட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் வளர்ந்த நகரங்களிலிருந்து நிபுணர்களை வரவழைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் இந்த ஃப்ளோ இல்லாத காரணத்தால் அந்த கழிவு நீர்கள் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை உறிஞ்சி எடுப்பதற்காக இயந்திரங்களை வரவழைப்பது என்று முடிவு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்காவிட்டால் அவர்கள் எப்படி எதிர்க்கட்சியாக இருக்க முடியும்? அது அவர்களுடைய வேலை. எப்படி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பழமை மாறாமல் செய்வது என்பதில் சிறிது காலம் பிடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும், எதிர்க்கட்சிகளுக்கு கூட தெரியும். ஆனாலும் அவர்கள் அதை சொல்லுவார்கள். அதுதான் அவர்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அதை அவர்கள் சொல்வார்கள். அதையும் தாண்டி நாம் பொறுமையோடு பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும், புதுமையாக்க வேண்டும்.
விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை சமூக பாதுகாப்பு திட்டங்களில் வழங்கப்பட்ட விபத்து காப்பீடு, இயற்கை மரணம், திருமண உதவித்தொகை, கல்வித்தொகை போன்ற திட்டங்களில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் சென்றது. போலீசார் விசாரணை நடத்தி அப்போதைய சமூக பாதுகாப்பு திட்ட tahsildar Sundarrajan, data entry operator Devika, இடைத்தரகராக செயல்பட்ட தாதாம்பாளையம் முருகன் மீது எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக விழுப்புரம் மந்தக்கரை பகுதியில் உள்ள தாசில்தார் சுந்தர்ராஜன் வீடு, டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் தேவிகா மற்றும் இடைத்தரகர் வளவனூரில் உள்ள முருகன் வீடுகளில் சோதனை செய்தனர். முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியதாக போலீஸ் வட்டார தகவல் தெரிவிக்கிறது. தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பத்து நாட்களுக்கும் மேலாக குடிநீர் விநியோகம் இல்லை. புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. ஆத்திரமடைந்த மக்கள் பாஜக மாவட்ட தலைவர் கருப்பசாமி தலைமையில் நகராட்சி அலுவலகத்தில் காலி குடங்களுடன் முற்றுகையிட்டனர். கமிஷனர் ரவிச்சந்திரன் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து கலைந்து சென்றனர்.
காரைக்காலில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து நேற்று மாலை சித்திரவேல் என்பவர் விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றார். முகத்துவாரம் அருகே பாறையில் மோதி படகில் ஓட்டை விழுந்து நீரில் மூழ்கத் தொடங்கியது. சக மீனவர்கள் படகை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். முகத்துவாரத்தை ஆழப்படுத்தி மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை அரசு விரைந்து வழங்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ரெண்டு மாதம் தடைக்காலம் முடிஞ்சு காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலேருந்து மீன்பிடிக்க சென்ற காரைக்கால் மேடு போட்டு ஒன்று முகத்துவாரத்தில் வந்துட்டு கடலில் மோதி பெரிய மிகப்பெரிய சேதமாயிடுச்சு. இப்போ முகத்துவாரம் வந்து சரிவர இயங்காதனால வந்துட்டு தான் இந்த ப்ராப்ளம் நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே வந்து முகத்துவாரத்தை தூர்வாரத்துக்காக இந்த வேலை நடந்துட்டுருக்கு. அது வந்துட்டு இன்னும் ஸ்பீடாக நடந்தாக்கா எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்னும் துரிதப்படுத்தி துறைமுகம் வந்துட்டு விரிவாக்கம் சம்மந்தமாக வந்துட்டு அதுவும் கொடுத்துருந்தோம். அதையும் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா இந்த காரைக்கால் மீன்பிடி துறைமுகம் நல்ல இதில் இயங்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த போட்டுக்கு வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு ஒரு ஏதாவது உதவி நிவாரணம் வழங்கினாக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு அளிக்கவும் சத்தான உணவு உட்கொள்வது குறித்தும் பிரதமர் போஜன் சக்தி நிர்மல் திட்டம் நாடு முழுவதும் பள்ளிகளில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வள்ளலார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அட்சய பாத்திரம் நிறுவனம் மூலம் சமையல் தோட்டம் உருவாக்கப்பட்டது. பள்ளி வளாகத்தில் காய்கறி தோட்டம் அமைக்கப்பட்டது. அதை கல்வித்துறை செயலர் ஆஷிஷ் மாதோராவ் மோரே துவக்கி வைத்தார். பள்ளி சமையல் கூடத்தை ஆய்வு செய்து உணவின் தரத்தை உறுதி செய்தார். புதுச்சேரி அனிதா நகரை சேர்ந்தவர் பிரபல ரவுடி கர்ணா கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று புதுச்சேரி சிறையில் அடைக்கப்பட்டார். தனது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி மூன்று நாட்கள் கர்ணா பரோலில் வந்தார். நேற்று மாலையுடன் பரோல் முடிந்தது. கர்ணா சிறைக்கு திரும்பவில்லை. சிறை அதிகாரிகள் முதலியார்பேட்டை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் கர்ணா வீட்டிற்கு சென்று பார்த்தபோது வீட்டில் அவர் இல்லை. அவரது மொபைல் எண் ஆந்திராவில் உள்ளதாக காட்டியது. தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் என வந்தது. கர்ணாவை கைது செய்ய புதுச்சேரி போலீசார் ஆந்திரா விரைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் பகுதியில் மணல் கடத்துவதாக இலுப்பூர் ஆர்டிஓ தெய்வநாயகிக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து உதவியாளர் ராஜேந்திரன் மற்றும் டிரைவர் கனகபாண்டியன் ஆகியோருடன் ஆலவயல் பகுதிக்கு ஆர்டிஓ காரில் சென்றார். வளையப்பட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அருகே வந்த லாரியை நிறுத்தி சோதனை செய்தபோது மணல் கடத்துவது உறுதியானது. லாரியின் பதிவு எண் அழிக்கப்பட்டிருந்தது. லாரியை பறிமுதல் செய்ய ஆர்டிஓ முயன்றார். அப்போது lorry driver R T O car மீது லாரியை மோதி அவரை தேர்த்து கட்ட முயன்றார். சுதாரித்துக் கொண்ட கார் டிரைவர் கனகபாண்டியன் காரை இடது பக்கமாக திருப்பியதால் மூவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். காரின் வலது பக்கவாட்டு பகுதி சேதமடைந்தது. அப்பகுதி மக்கள் வருவதை பார்த்ததும் லாரி டிரைவர் உட்பட இருவர் ஓட்டம் பிடித்தனர். இதுகுறித்து கனகபாண்டியன் போலீசில் புகார் கூறினார். விசாரணையில் கவினாரிப்பட்டியை சேர்ந்த சுந்தரம் என்பவருக்கு சொந்தமான லாரி என தெரியவந்தது. சுந்தரம் மற்றும் டிரைவர் வீரையா ஆகியோரை அன்னவாசல் போலீசார் தேடுகின்றனர். கடத்தல் மணலுடன் லாரி பறிமுதல் செய்யப்பட்டது.
காரைக்கால் திருநள்ளாறு சனி பகவான் கோவிலில் தோஷம் நீங்க பக்தர்கள் அன்னதானம் செய்கின்றனர். இவ்வாறு வழங்கப்படும் உணவுப் பொட்டலங்கள் சுகாதாரமற்றதாக உள்ளது. இவற்றை வாங்கி சாப்பிடும் பக்தர்களுக்கு உடல் ஒவ்வாமை ஏற்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறைக்கு புகார் சென்றது. இதையடுத்து உணவு பாதுகாப்பு அதிகாரி சுபலட்சுமி கோவில் பகுதிகளில் வழங்கப்படும் உணவுப் பொட்டலங்களை ஆய்வு செய்தார். பெரும்பாலானவை கெட்டுப்போனதாகவே இருந்தது. அவற்றை பறிமுதல் செய்து அழிக்க உத்தரவிட்டார். தரமற்ற உணவுகளை வழங்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கடைக்காரர்களை எச்சரித்தார்.
அன்னதானத்திற்கு வந்து இங்க வந்து உணவு பொட்டலம் விற்க அனுமதி இல்லை. அதை மீறி இங்க பறிமுதல் செய்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை மீறி மீறி அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. வார கடைசி மட்டும் இல்ல, எல்லா வார நாட்கள்லயுமே இதை வந்து பொதுமக்களுக்கு வந்து இது வந்து தவறான ஒரு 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 செயலா போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு இது வந்து ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு கூட வந்து ஃபியூச்சர்ல வந்து இது ஆகலாம். அதனால இதை வந்து தக்க நடவடிக்கை எடுத்து சட்ட ரீதியா வந்து இதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு எங்களால் ஆன முயற்சியை நாங்க பண்றோம். ரெண்டு நாட்கள் ஒரு நாட்கள்ன்ற முறையில இது கெட்டு போயிருக்கு. சில உணவுப் பொருட்கள் நல்லா இருக்கு. ஒரு சிலரால எல்லாருமே இங்க பாதிக்கப்படுறாங்க. ஆனா வந்து இங்க வந்து பேன் பண்ணிட்டாங்க சார். டோட்டலாவே இங்க வந்து பேண்ட், தடை செய்யப்பட்டது. ஆனாலும் மீறிக்கிட்டு இது வந்து விற்பனை செய்யறாங்க. லைசன்ஸும் கிடையாது அவங்கள்ட்ட, எதுவுமே கிடையாது. அதனால இனிமே அதை வந்து பயன்படுத்தக்கூடாது, இங்க விற்க கூடாது. இவர்கள் என்ன பண்றாங்க, இதை வாங்கி வந்து எளிய மக்களுக்கு கொடுத்துடுறாங்க. அவங்கள்ட்ட இருந்து இதை திரும்ப ரீசைக்கிள் பண்ணி இவங்க திரும்ப வந்து வாங்கி திரும்ப விற்பனை செய்யறாங்க. அதனாலதான் இது வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடும்ன்றோம் நாங்க.